இனம்னு பிரிஞ்சது போதும், மதம்னு பிரிஞ்சது போதும், மனிதம் ஒன்றே தீர்வு. கோணியம்மன் கோவில் தேரோட்டத்துக்கு வருகை தந்த இந்து பக்தர்களுக்கு இஸ்லாமியர்கள் தண்ணீர் வழங்கி தாகம் தீர்த்த நிகழ்ச்சியான சம்பவம் அரங்கேறி இருக்குங்க. ரமலான் நோன்புல பசி பட்டினியோட இருக்கிற இஸ்லாமியர்கள் கடும் வெயில்ல தீச்சட்டியோட யாத்திரை வர்ற பக்தர்களோட தாகம் தீர்க்கிற வகையில வழங்கின தண்ணீரை நெகிழ்ச்சியோடையும் மகிழ்ச்சியோடையும் வாங்கி இந்து பக்தர்கள் பருகுனாங்க. கோவையில இருக்கிற ஆன்மீக தலங்கள்ல மிகவும் பிரபலமான ஆன்மீக தலம் கோணியம்மன் கோவில் திருக்கோவில். கோவையை காக்கிற காவல் தெய்வம் கோணியம்மன் அப்படின்னு பக்தர்கள் ரொம்ப நம்பிக்கையா இந்த தெய்வத்தை வழிபட்டுட்டு வராங்க. இங்க வருஷா வருஷம் நடைபெற கோணியம்மன் கோவில் தேர் திருவிழா பக்தி பரவசத்தோடு கொண்டாடப்பட்டு வருது. இன்னைக்கு மதியானம் ரெண்டு மணிக்கு ராஜவீதி, ஒப்பணக்கார வீதி உள்ளிட்ட பல்வேறு வீதிகள்ல கோணியம்மன் கோவில் தேர் பவனி வருது. இன்னைக்கு ஒரே நாள்ல சுமார் முப்பதாயிரத்திற்கு மேற்பட்ட பக்தர்கள் வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில கொளுத்து வெயில்லையும் தேர் திருவிழாவுல பங்கேற்றிருந்த ஆன்மீக பக்தர்களுக்கு தீச்சட்டி ஏந்தி யாத்திரை வர்ற இந்து பக்தர்களுக்கும் தாகம் தீர்க்க குளிர்பானம், தண்ணீர் தேவைப்படும் இல்லையா? இந்த நிலையில தேர் செல்ற பாதையில இருக்கிற கோவையினுடைய பழமை வாய்ந்த அத்தார் ஜமாத் பள்ளிவாசல் நிர்வாகிகள் தங்களோட பள்ளிவாசல் வழியா தேர் பவனி வந்த நிலையில பள்ளிவாசல் பக்தர்களுக்கு தொடர்ந்து தண்ணீர் பாட்டில்ல பள்ளிவாசல்ல பக்தர்களுக்கு தொடர்ந்து தண்ணீர் பாட்டில்களை கொடுத்துட்டு வராங்க. இருபது வருஷமா இந்த நற்பணியை செஞ்சுட்டு வர்ற இவங்க இன்னைக்கு மட்டும் சுமார் பத்தாயிரம் தண்ணீர் பாட்டில்களை விநியோகம் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. மதங்கள் வேறையா இருந்தாலும் மனம் ஒண்ணுதானே அப்படிங்கிறது மாதிரி இந்து பக்தர்களுக்கு இஸ்லாமியர்கள் தண்ணீர் பாட்டில்களை கொடுத்து தாகம் தீர்த்துட்டு வராங்க. ரமலான் பண்டிகையை முன்னிட்டு நோன்பு இருந்து விரதம் இருக்கிற இஸ்லாமியர்கள் தாகத்தோடு வர இந்து பக்தர்களுக்கு தண்ணீரை கொடுத்து தாகம் தீர்த்தது நிகழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறதா இந்து பக்தர்கள் தங்களோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருக்காங்க.
நிக்காதீங்க. ஓரமா நிக்காதீங்க, தள்ளிக்கங்க. பக்கத்துக்கிட்ட இருந்து தள்ளி. பக்கத்துக்கு தான் நிக்கிறாங்க, போக மாட்டேங்கிறாங்க.